இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேர்தல் நடத்தை விதியை பின்பற்றி பிரதமர் மோடியின் படத்தை மறைக்கும் தேர்தல் ஆணையம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலையை மறைக்காதது ஏன் என தமிழக பாரதிய ஜனதா செயற்குழு உறுப்பினர் சௌதாமணி கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறியுள்ளதாவது: திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் முன் வைக்கப்பட்டிருந்த செல்ஃபி பாயிண்டில் பிரதமர் மோடியின் போட்டோ துணியால் முழுவதுமாக மூடி மறைக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் திருச்சி TVS bus stand அருகில் உள்ள கருணாநிதி சிலை மூடப்படவில்லை. அந்த சிலைக்கு கீழே உள்ள கல்வெட்டில் இருந்த எழுத்துக்கள் மட்டும் துணியால் மூடப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது? பாரதிய ஜனதாவுக்கு மட்டும்தான் தேர்தல் நடத்தை விதிகளா என ஆணைய அதிகாரிகளுக்கு கேள்வி எழுப்பினேன். தேர்தல் ஆணைய விதிகளின்படி மறைந்த முக்கிய தலைவர்களின் சிலைகளை மூட வேண்டியதில்லை. அவர்களின் கட்சி பெயர்கள், சின்னங்கள் போன்றவை மறைக்கப்பட வேண்டும். இது திருச்சியில் கவனமாக பின்பற்றப்படுகிறது என திருச்சி கலெக்டர் எக்ஸ் தளத்தில் பதிலளித்திருந்தார். சென்னையில் சூளைமேட்டில் உள்ள அண்ணாதுரை சிலை முழுவதும் மறைக்கப்பட்டுள்ளது. உங்கள் கூற்றுப்படி அண்ணாதுரை முக்கிய தலைவர் இல்லையா? அவரின் சிலை ஏன் மூடப்பட்டுள்ளது? தயவு செய்து விளக்க முடியுமா என திருச்சி கலெக்டருக்கு மீண்டும் கேள்வி எழுப்பி பதிவிட்டிருந்தேன். ஆனால் அவர் பதிலளிக்கவில்லை. பாரதிய ஜனதா தலைவர்களின் படங்கள் வேண்டுமென்றே மறைக்கப்படுகின்றன. தேர்தல் ஆணையம் பாரபட்சமாக நடக்கிறது எனவும் அவர் கூறியுள்ளார்.